மக்களோட எந்த பிரச்சனையும் நாங்க சட்டமன்றத்துல பேச மாட்டோம். முதல்வரையும் துணை முதல்வரையும் புகழ்வதற்காகத்தான் நாங்கள் சட்டமன்றம் நடத்தணும்னா நீங்க எதுக்கு நடத்தணும்?
தூத்துக்குடி துப்பாக்கி சூடு சம்பவம், நீதிமன்றத்தில் இந்த வழக்கு இருக்கு, அதனால நீதிமன்றத்தில் வழக்கு இருக்கும்பொழுது நம்ம இங்கே விவாதிக்க கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு காரணத்தை சொல்றாங்க. அதே காரணத்தை தான் திமுகவும் சொல்லுது. இதுல என்ன தப்பு இருக்கு? இந்த டாஸ்மாக் ஊழல் விவகாரத்துல யார் அந்த தியாகி அப்படின்னு சொல்லி ஒரு பதாகையோட வர்றாங்க. யார் தான் அந்த தியாகி?
அவர் வந்து கலெக்ட் பண்ற அமௌண்ட் எல்லாத்தையும் தான் வீட்டுக்கு எடுத்துட்டு போகல சார். அதே முதல் குடும்பத்துக்கு அவர் கரெக்டா கொண்டு போய் சேர்த்திருக்காரு. அப்போ நீங்க வந்து நாங்க தியாகின்னு சொல்றது, நீங்க செந்தில் பாலாஜியை நினைச்சுக்கிட்டா senthil balaji, முதல்வரின் குடும்பத்தை நினைத்து கொண்டால் முதல்வரின் குடும்பம். ஏன்னா அவங்க தான் ஒரிஜினல். கவர்மெண்ட் கிட்ட கொடுத்துருக்க கணக்கு ஒன்று சார். கவர்மெண்ட் கிட்ட ஆயிரம் பார் தனியார் பார் இருக்குது அப்படின்னா நிஜத்துல அங்க இருக்கிறது ரெண்டாயிரம் பார். அப்ப அந்த காசெல்லாம் எங்க போகுது? இதைத்தான் பிடிஆர் ஃபர்ஸ்ட் டைம் வந்து கேள்வி கேட்டார்.
ஆட்சியாளர்களுடைய குறைபாடு அப்படின்ற ஒரு கோணத்துல மட்டும் பார்த்தோம்னா ரெண்டு பேருடைய தவறுகளும் இருக்கு அப்படின்னு தான் நம்ம எடுத்துக்க முடியும்.
அது உங்களோட point of view. But இல்லை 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 it's not reality, it's வந்து எக்ஸாஜரேஷன்.
reality நீங்க சொன்ன மாதிரி that's reality,
நீங்க வந்து என்னன்னா சொன்னது ஒண்ணு செஞ்சது ஒண்ணு, அங்கதான் நீங்க மாட்டுறீங்க. எல்லா இடத்துலயும் பொய். நீங்க திருட்டுத்தனம் பண்ணிக்கோங்க, ஏன்னா திமுகவையும் திருட்டுத்தனத்தையும் பிரிக்கவே முடியாது. பட் எல்லா இடத்துலயும் பொய் சொன்னதுனாலதான் இன்னைக்கு என்ன பண்றாங்க அரசு ஊழியர்கள், உங்களை வீட்டுக்கு அனுப்பியே ஆகணும்னு சத்தியம் பண்றாங்க.
நீங்க சொல்ற கான்செப்ட் படி பார்த்தா இப்ப டாஸ்மாக் இந்த ஊழல் தொடர்பாக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் உட்பட இந்த விஷயத்துல நெட்வொர்க்லாம் கனெக்ட் ஆவாரு அப்படின்னு சொல்றீங்களா?
முதல்வர் ஸ்டாலின் முதல்வர் ஸ்டாலின் உள்பட ஆட்சியிலும் கட்சியிலும் இல்லாமல் ஆனால் எல்லா விஷயங்களிலும் தலையிடுகின்ற அவர் மருமகன் உள்பட, இதை சொல்றதுனால எனக்கு எவ்வளவு பெரிய தட்டன் வேணாலும் வரலாம். இந்திய அளவில் அதிக காசு வாங்கின மாநில கட்சியாக டிஎம்கே தான் ஃபர்ஸ்ட் வந்துச்சு.
அது சட்டப்பூர்வமானது தானே, சட்டப்பூர்வமானது தானே.
மத்திய அரசு வந்து இது பண்ணுச்சு ஃபர்ஸ்ட். அதான் நீங்கள் சட்டப்பூர்வமாக இல்லை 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 நாங்கள் அதாவது நோ, இந்த விஷயத்தை மிக சீரியஸாக கையில் எடுக்க வேண்டும் இடி.
நீங்களும் அதிமுக வாங்கியிருந்தீங்க, அதை சேர்த்து சொல்லலாம். வாங்கியிருந்தீங்க இல்லைங்க
ஆனால் எடுக்க மாட்டாங்க. அவங்களுக்கு தேவை மத்திய அரசாங்கம் பாஜகவுக்கு வந்து அந்த பர்சன்டேஜ் போய் சேர்ந்தா போதும்.
that's reality.
That's a reality.
<laughs>
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. டென்த், டுவெல்த், டிப்ளமோ, டிகிரி படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், இஎஸ்ஐ, பிஎஃப் இன்சூரன்ஸ் உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் பதினைந்தாயிரம் முதல் முப்பதாயிரம் வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
ஓகே, இப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சட்டப்பேரவைக்கு வெளியில் வந்து வெளிநடப்பு செய்து அவர்களை சஸ்பெண்ட் செஞ்சுருக்கிறாங்க. அதிமுக எம்எல்ஏக்களை அது இன்று ஒரு நாள் மட்டும் சஸ்பெண்ட் செஞ்சுருக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வெளியில் வந்து பேசும்பொழுது டாஸ்மாக் ஊழல் குறித்து, டாஸ்மாக்கில் கிட்டத்தட்ட ஆயிரம் கோடி ரூபாய் ஊழல் நடந்ததாக அமலாக்கத்துறை சொல்லியிருக்கிறாங்க.
ம்
அது தொடர்பாக நீதிமன்றத்தில் வழக்குகள் இருந்தாலும் கூட இந்த வழக்கை வந்து வேறு நீதிமன்றத்தில் விசாரிக்கணும், வேறு நீதிமன்றத்துக்கு நீங்கள் இதை மாற்றணும்னு சொல்லி உச்ச நீதிமன்றத்தில் இன்னைக்கு வந்து டாஸ்மாக் நிறுவனம் வந்து ஒரு மனுவை தாக்கல் செஞ்சுருக்கிறாங்க. அது தொடர்பாக நாங்கள் பேசுவதற்கு வாய்ப்பு கேட்டோம். டாஸ்மாக் நிறுவனம் வந்து உச்ச நீதிமன்றத்தில் போய் ஒரு மனு தாக்கலை பண்ணியிருக்கிறாங்க. இப்போ அது தொடர்பாக நான் பே நாங்கள் பேசணும் அப்படின்னு வாய்ப்பு கேட்ட பொழுது எங்களுக்கு வந்து வாய்ப்பு கொடுக்கல அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்கிறார். இப்போ இந்த விவகாரத்தில் டாஸ்மாக் விவகாரம் அப்படின்றது நீதிமன்றத்தில் இருக்குது அப்படின்றது அவரே சொல்கிறாரு. இதில் வந்து என்ன விவாதம் நடத்த போகிறாங்க, என்ன தமிழக அரசுலேருந்து விளக்கம் கேட்க போகிறாங்க?
சார், நீங்கள் இந்த டாஸ்மாக்கு பெரிய அளவுக்கு மோசடி நடக்குது அப்படிங்கிறது இப்போ நம்ம ரஃபாக ஒரு கால்குலேஷன் போட்டு பார்ப்போம்.
ம் ம்
ஒரு பாட்டிலுக்கு ஓ பத்து ரூபாயிலேருந்து முப்பது ரூபா வரைக்கும் வசூல் பண்ணுறீங்க சார், வசூல் பண்ணுறாங்க.
ம்
தமிழ்நாட்டில் இவர்கள் உருவாக்கி இருக்கின்ற குடிநோயாளிகள் அப்படின்னா ஒரு கோடியே பதினெட்டு லட்சம். ஒரு நாளைக்கு ஒரு கோடியே பதினெட்டு லட்சம் பாட்டில் விற்கிது அப்படின்னா நீங்கள் முப்பது ரூபா கணக்கு போட வேண்டாம், இருபது ரூபா கணக்கு போட்டாலும் என்னாச்சு?
ம்
ஒரு கோடி பாட்டில் இருபதாயிரம் எவ்வளோ ஆச்சு? இருபது ரூபா எவ்வளோ ஆச்சு?
ம்
அப்போது இது வாரத்துக்கு எவ்வளோ, மாதத்துக்கு எவ்வளோ அப்படிங்கும்போது வெறும் இந்த பாட்டிலில் மட்டுமே, சரக்கில் மட்டுமே, அது தொடர்பாக மற்ற விஷயங்கள் அங்கே அந்த இது ஒரு தனியார் பார் நடத்துறது, இந்த மாதிரி அது தொடர் அட்டைப்பெட்டி, பாக்ஸு, பாட்டிலோடது, டிரான்ஸ்போர்ட்டோடதுன்னு, அப்புறம் அங்கே ப்ரொடக்ஷன்னு, ப்ரொடக்ஷன் காஸ்ட்டு, நீங்கள் அதை டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறது, இது எல்லாம் அந்த chain of production to distribution நிறையா விஷயங்கள் இருக்கு இல்லையா?
பாக்ஸ், அந்த அட்டைப்பெட்டி பாக்ஸு, டிரான்ஸ்போர்ட்டுக்கு. ஆ ம் ம்
இதில் எல்லாத்துலேயும் எத்தனை கோடிகள் வரும்?
ம்
அப்போது நீங்கள் வந்து டாஸ்மாக்கில் அவங்க வந்து மத்திய அரசு உங்ககிட்டேருந்து டிஎம்கேக்காரங்ககிட்டேருந்து காசை வாங்கணுங்களுக்கு அவங்க வந்து ஒரு ஆயிரம் கோடின்னு சொல்லிட்டு அதோட ஆஃப் ஆகிறாங்க. அதுக்கப்புறம் எங்களுக்கு மா ஒரு மாதம் ஆக போகுது, அதை பற்றின விரிவான அறிக்கைகளே அவங்க கொடுக்கல.
ம் ம் இல்லை, அதை அதை அமலாக்கத்துறையிட்ட தானே கேட்கணும்.
ப்ரெஸ்ஸுக்கு கொடுக்கணும், ப்ரெஸ்ஸுக்கு கொடுக்கணும். அதர்வைஸ் இப்போ நீதிமன்றத்தில் வழக்கு நடக்கும்போது அவங்க அமலாக்கத்துறை அதை சொல்லணும்.
ம் ம்
அப்போது நீங்கள் வந்து என்னென்னா வெறும் இந்த ஆயிரம் கோடி ஆயிரம் கோடி அப்படின்றீங்கள, இந்த ஆயிரம் கோடிகள் உள்ள என்ன நடந்திருக்கு? ஏன் இந்த விவகாரத்தை பற்றி பேசினாலே முதல்வர் வந்து பதற்றமாகிறார்?
ம் ம்
அது மேட்ரு. இப்போ நீங்கள் வந்து சார் நாங்கள் என்னது கிராமங்களில் பழமொழி சொல்லுவாங்க, தேன் எடுத்தால் நக்கத்தான் செய்வான்னு சொல்லுவாங்க, சரிங்களா?
ம் ம் தேன் எடுத்தால் புறக்க எனக்கு தான் செய்வாங்க.
அந்த அப்போ நீங்கள் வந்து அது எதுவுமே நாங்கள் நடக்காத மாதிரி நீங்கள் பரம யோக்கியர்கள் மாதிரி ஏன் வந்து சீன் போடுறீங்க?
ஆ ம்
இந்த விவ இந்த விவகாரம் இந்தியா ஃபுல்லாக வெளியே வந்துருச்சு தானே. இதை சட்டமன்றம் கூட்டத்தொடர் நடக்குது. எந்த விஷயமும் இப்போது அண்ணா யூனிவர்சிட்டியில் அந்த பொண்ணு ரேப் பண்ண விஷயமா இருக்கட்டும் டிஸ்கஸ் பண்ணக்கூடாது. கள்ளக்குறிச்சியில் சாவா, கள்ளச்சாராய சாவா, அதையும் டிஸ்கஸ். அப்போ மக்களோட பிரச்சனையை, மக்களை நேரடியாக பாதிக்கின்ற எந்த பிரச்சனையும் நாங்கள் சட்டமன்றத்தில் பேச மாட்டோம்.
ம்
முதல்வரையும் துணை முதல்வரையும் புகழ்வதற்காகத்தான் நாங்கள் சட்டமன்றம் நடத்தணும்னா நீங்கள் எதுக்கு நடத்தணும்? நீங்கள் மக்களோட வரி பணத்தில் தானே சட்டமன்றத்தை வந்து நடத்துறீங்க.
இல்லை, ஏற்கனவே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதல்வராக இருக்கும் பொழுது ரெண்டாயிரத்தி பதினெட்டுன்னு நினைக்கிறேன், தூத்துக்குடி துப்பாக்கிச்சூடு சம்பவம். அந்த சம்பவத்தை தொடர்பாக சட்டமன்றத்தில் வந்து பேச பேச அனுமதி வந்து மறுக்கப்படுது. அதற்கு காரணம் சொல்கிறாங்க, நீதிமன்றத்தில் இந்த வழக்கு இருக்குது, அதனால் நீதிமன்றத்தில் வழக்கு இருக்கும்பொழுது நம்ம இங்கே விவாதிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு காரணத்தை சொல்கிறாங்க. அதே காரணத்தை தான் திமுகவும் சொல்லுது. இதில் என்ன தப்பு இருக்குது?
அதாவது நீங்கள் அன்னைக்கே அது எந்த சுச்சுவேஷனில் சொன்னாங்கன்றதை நீங்கள் பார்க்கணும். அன்னைக்கே அது கிட்டத்தட்ட வழக்கு வந்து பாதி அளவுக்கு நடந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டில் பாதி அளவுக்கு அது நடக்க ஆரம்பிச்சிருச்சு.
ம் நீதிமன்றத்துக்கு போயிட்டாலே நீதிமன்றத்தில் வழக்கு நடந்துருச்சுன்னா அது பிரைமரியாக இருந்தா பாதியில் நடந்தா என்ன?
ந நடக்க வழக்கு நடக்க ஆரம்பிச்சிருச்சு. அது ஒரு துயர சம்பவம், மறுப்பதற்கில்லை. அது நடந்த பின்பு ஒரு பெரிய அளவுக்கான ஒரு எரப்ஷன், ஒரு கொதிப்பு வந்து ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிலையும் இருந்துச்சு. அந்த சூழ்நிலையிலும் அந்த கேஸ் நடக்கும் போதும் நடந்த பின்பும் அதை வந்து திருப்பி நீங்கள் வந்து அருணா ஜெகதீசன் கமிட்டி போட்டு விசாரிக்கணும்னு சொன்னதும் சரி, எல்லாத்தையுமே வந்து அதிமுக ஒத்துக்கொண்டது.
ம்
அந்த விஷயங்களை எந்த இடத்துலையுமே தடுக்கதில்லை. நீங்கள் அருணா ஜெகதீசன் கமிட்டியில் சொன்ன எந்த ஒரு விஷயத்தையுமே இன்றைக்கி திமுக செய்யலை, சரிங்களா?
ம் ம்
மாறாக அறிக்கை கொடுத்ததுக்கு மாறாகத்தான் இந்த அரசாங்கம் போலீஸ் வந்து அது இந்தந்த போலீஸ் இந்தந்தவங்கெல்லாம் வந்து முக்கிய காரணம்னு சொன்ன இடத்துல அவங்க எல்லாத்துக்குமே பதவி உயர்வு கொடுத்து வச்சிருக்குது.
ம் பதவி உயர்வு கொடுத்துருக்குறாங்க. ம்
ஸோ அதனால் நீங்கள் வந்து ஒரு மக்களோட பிரச்சனைகளை எந்த இடத்துல பேசுகிறீங்க? அது வந்து டைரெக்டாக மக்களை பாதித்த விஷயம்.
ம்
அதுக்கு அதிமுக அது நீங்கள் சிபிஐ என்கொயரி போனாலும் சரி, மற்ற எந்த ஒரு கமிஷன் தனிநபர் கமிஷன் போட்டாலும் சரி, எல்லாத்துக்கும் ஒத்துழைச்சது. நீங்கள் என்ன பண்ணுறீங்க இன்னைக்கு திமுக இந்த விஷயத்தை பற்றி மீடியாவையும் பேச விட மாட்டேன்றீங்க, சட்டசபையில் இதை குறித்து கேள்வியே எழுப்ப விட மாட்டேங்கிறீங்களே சார்.
ம்
அதுதான் இங்கே பிரச்சனை. நாங்கள் ஒரு எதிர்கட்சியாக நாங்கள் அங்கே தானே கேட்க முடியும். மீடியாவில் இதை பற்றி இன்றைக்கி மீடியா, ஸ்டாலினோட மீடியா அப்படிங்கிறது வந்து தமிழ்நாட்டு மீடியா வந்து அது வந்து சபரேசன் மீடியா ஆயிடுச்சு.
ம்
சபரேசன் மீடியா கட்டுப்படுத்துது அது. அதனால் அவங்க எதுவுமே ரியாலிட்டியே பேசுறதில்ல. இந்த மாதிரி உட்காந்து ஒன்று ரெண்டு யூடியூப்பில் பேசிக்கிட்டால் மட்டும்தான்.
ம்
இன்றைக்கி மெயின் மீடியா இதை பேசவே மாட்டேங்குது. இன்றைக்கி நிறையா விஷயங்கள் பொதுமக்களுக்கு தெ தெரியுது அப்படின்னு சொன்னால் சார்பில்லாமல் இருக்கின்ற ஒன்று ரெண்டு மீடியா தான் வச்சுக்கோங்களேன், யூடியூப் மீடியா மட்டும்தான்.
ம்
அப்போது அந்த இடத்துல நான் எப்படியா இருந்தாலும் எதிர்கட்சி தலைவர் அது கேள்வி கேட்கும்போது நீங்கள் லைவை கட் பண்ணிட போகிறீங்க.
ம்
அப்புறம் நிறையா கேள்விகளை நீங்கள் அவை குறிப்பில் ஏற்றுறதே இல்லை. அப்போது ஜனநாயக ரீதியாக எந்த விஷயமே சட்டமன்றத்தில் நடக்க மாட்டேங்குது அப்படின்னா எதுக்கு வந்து நம்ம எதிர்கட்சியாக இருக்கணும், நீங்கள் எதுக்கு ஆளுங்கட்சியாக இருக்கணும், எதுக்கு இத்தனை எம்எல்ஏஸ் வரணும்? ஒரு சட்டமன்றம் ஒரு நாளைக்கு நடக்குதுன்னா பல லட்சம் ரூபாய் செலவு பண்ணுறாங்க. அப்போது ஒரு ரெண்டு மூணு வாரமாக நடக்குது அப்படின்னு சொன்னால் எதுக்கு நீங்கள் அதை பண்ணணும்? கூட்டிகிட்டு வீட்டிலேயே தூங்கலாமா? எதுக்கு இதை பற்றி விவாதிக்காமல் நம்ம வந்து எல்லாத்தையும் ஏன் ஸ்கிப் பண்ணிகிட்டே போகணும்? இதை ஒரு விஷயம் பண்ணுறோம் சார் அப்படின்னு சொன்னால் ஏன் முதல்வர் இவ்வளோ தூரம் டென்ஷன் ஆகுறாரு?
இல்லை, இப்போ இந்த இந்த டாஸ்மாக் ஊழல் விவகாரத்தில் யார் அந்த தியாகி அப்படின்னு சொல்லி ஒரு பதாகையோட வர்றாங்க. ஆனால் யார் தான் அந்த தியாகி?
சார் தியாகி தானே கைப்புண்ணுக்கு எதுக்கு கிடையாது. அந்த தியாகி வந்து ஒரு தியாகி, அதாவது senthil balaji துறை அமைச்சர் அப்படிங்கிறது மட்டும் கிடையாது. ஏன்னா senthil balaji யை பொறுத்த வரைக்கும் வந்து பாராட்டுற விஷயமா நம்ம ஒன்று சொல்லணும்.
ம்.
இது ஒரு நான் என்ன சொல்றது, ஒரு பத்திரிகையாளராக இந்த இடத்துல நான் அதை பாராட்டி தான் ஆகணும். அவர் வந்து கலெக்ட் பண்ணுற அமௌண்ட் எல்லாத்தையும் தான் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகல சார். அதே முதல் குடும்பத்துக்கு அவர் கரெக்டாக கொண்டு போய் சேர்த்துருக்காரு.
ம். இல்லை, இப்போது அது
அப்போது நீங்கள் வந்து நாங்கள் தியாகின்னு சொல்கிறது, நீங்கள் senthil balaji யை நினச்சிக்கிட்டா senthil balaji, முதல்வரின் குடும்பத்தை நினைத்து கொண்டால் முதல்வரின் குடும்பம்.
ம்.
ஏன்னா அவங்க தான் ஒரிஜினல் ஆட்சியாளர்கள், இவர் பொம்மை முதல்வர் தான்.
ம். ம்.
ஸோ அங்கே ஒரிஜினல் பின்னாடி முதல்வரை ஆட்டி வைக்கின்ற அந்த நிழல் முதலமைச்சர் கூட அந்த தியாகியாக இருக்கலாம்.
இப்போ டாஸ்மாக் ஊழல் தொடர்பாக தான் இந்த வழக்கு, இதோடைய பிரைமரியாக நம்ம அதை தான் நம்ம எடுத்து பார்க்க வேண்டியது இருக்குது. டாஸ்மாக்கை அரசு உடைமை ஆக்குனதுக்கு பிறகு, அரசை எடுத்து நடத்துனதுக்கு பிறகு இந்த விவகாரத்தில் வந்து பல்வேறு நடைமுறைகள் டாஸ்மாக்கை பொறுத்த வரைக்கும் இருந்திருக்கு. இது வரைக்கும் அப்படி தான் இருக்குது. senthil balaji அவர்கள் ஒரு பேட்டி கொடுக்குறாரு, டாஸ்மாக் நடைமுறை அப்படின்றது கடந்த அதிமுக ஆட்சி காலகட்டத்தில் எப்படி நடைமுறையில் இருந்துச்சோ அதே நடைமுறையை தான் நாங்கள் பின்பற்றுறோம் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லி முடிக்கிறார். அப்போ அது மூலமாக அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, ஏற்கனவே எப்படி உங்களுடைய வாதத்துக்கு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா, இதில் முறைகேடு நடந்துக்கு ஊழல் நடந்ததுன்னா ஏற்கனவே எப்படி ஊழல் செஞ்சாங்களோ அப்படியே தான் நாங்கள் ஊழல் செய்கிறோம் அப்படின்றத சொல்கிற வர சொல்ல வர மாதிரி தானே இருக்குது.
இல்லை, அதே senthil balaji ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற கூட்டத்தொடரின் போது சொல்லுவார், இருபத்தி ரெண்டுன்னு நினைக்கிறேன், இது வரைக்கும் கள்ளச்சாராய சாவுகள், அதாவது அதிமுக ஆட்சி முடிஞ்ச வரைக்கும் கள்ளச்சாராய சாவுகள் டாஸ்மாக் மூலமாக, ஐ மீன் கள்ளச்சாராயத்தினால என் துறையின் மூலமாக நடக்கவே இல்லை அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லுவார்.
ம். ம். ம்.
ஆனால் அது சொல்லினா அடுத்த வருஷத்தில் உங்களுக்கு என்ன ஆகுது, அறுபத்தெட்டு பேர், உங்கள் கணக்குப்படி அறுபத்தேழு பேர் கள்ளக்குறிச்சியில் சாகுறாங்க.
ம். கள்ளக்குறிச்சி. ம்.
அப்போ அவர் சொன்ன விஷயமே அவருக்கு எதிராக வந்து நிற்கிது.
ம்.
என்னது, அதிமுக ஆட்சி காலத்தில் கள்ளச்சாராயம் இல்லை, திமுக ஆட்சி காலத்தில் தெருவுக்கு எங்கே நீதிமன்றத்துக்கு பக்கத்துலேயே போலீஸ் ஸ்டேஷனுக்கு பக்கத்துலேயே நடத்துகிறோம்.
ம். ம்.
ஏன் நடத்துகிறோம் அப்படின்னா, இது காய்ச்சறவர்கள் அதை டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறவங்க எல்லாரும் ரிலேட்டட் வித் டிஎம்கே பார்ட்டி. சில இடங்களில் திமுகவின் நேரடி நிர்வாகிகளே அதை உற்பத்தி செய்கிறவங்களாகவும் அதை டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறவங்களாகவும் இருக்கிறாரு அப்படிங்கிறது தான் இந்த கள்ளக்குறிச்சியில் அறிந்து கொண்ட ஒரு உண்மை.
ம். ம்.
அப்படிங்கும்போது உங்களுக்கு வந்து டாஸ்மாக்கில் இன்னைக்கு இருக்கின்ற சிக்கல் என்ன அப்படின்னீங்கன்னா, இந்த நேரடியாக அவங்க விற்கிறது இருக்கு இல்லையா, அது மட்டுமே அங்கே ஊழல் நடக்கல. இவங்க திமுக ஆட்சி காலத்தில் ஒவ்வொரு பார், அது அந்த தனியார் பாரை வந்து கவர்மெண்ட் கிட்ட கொடுத்துருக்க கணக்கு ஒன்று சார்.
ம்.
இப்போ கவர்மெண்ட் கிட்ட ஆயிரம் பார் தனியார் பார் இருக்குது அப்படின்னா நிஜத்தில் அங்கே இருக்கிறது ரெண்டாயிரம் பார்.
ம். ம்.
அப்போ அந்த காசெல்லாம் எங்கே போகுது? இதைத்தான் பிடிஆர் ஃபஸ்ட்டு டைம் வந்து கேள்வி கேட்டது, சரிங்களா?
ம். ம்.
அப்போ இந்த தனியார் பார்களோட நம்பிக்கைகள் ஏன் இவ்வளோ தூரம், எம் நம்பர்ஸ் வந்து ஏன் இவ்வளோ தூரம் வேரி ஆகுது?
ம். ம். அவர் கணக்கே அதை பண்ண இல்லைன்ற கணக்கு தெரிஞ்சு எனக்கு தெரிஞ்சு இவ்வளோ கவுண்ட் அப்படின்னு.
இந்த இந்த அதுதான் அதுதான் இங்கே ஊழல் அப்படிங்கிறது ஊழல்.
ம்
இப்போ வந்து senthil balaji தான் பெரிய ஸ்மார்ட், எஸ் அவர் ஸ்மார்ட்டுன்னு அவர் தானே நினச்சிக்கலாம். நீங்கள் ஸ்மார்ட்டுன்னு நினச்சிக்கிட்டு சொன்ன விவகாரங்கள் தான் இன்றைக்கி உங்களை எதிராக மாற்றி விட்டுருக்குது.
ம்
அதிமுக ஆட்சி காலத்தில் இது கள்ளச்சாராய சாவு இல்லைன்றதை நீங்களே சட்டசபையிலேயே சொல்லிட்டீங்க. அது இன்னும் சட்டமன்ற குறிப்பில் இருக்குது, சரிங்களா?
ம்
ரெண்டாவது, நீங்கள் வந்து இந்த பார்களோட எண்ணிக்கை, அதன் மூலம் கிடைக்கின்ற வருமானம். ரெண்டாவது, அதிமுக ஆட்சி காலத்தில் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் சரக்கு கிடைக்காது சார்.
ம்
அந்த எந்த நேரத்தில் சொல்லியிருக்கேன், காத்தால எத்தனை மணிலேருந்து ஈவினிங் நைட் எத்தனை மணி வரைக்கும் அப்படின்ற அந்த கரெக்ட் டைமில் தான் நடந்தது. இங்கே வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் கிடைக்குது.
இங்கேயும் டைம் தானே வச்சுக்கிறாங்க, twelve to ten தானே இருக்குது வச்சுருக்காங்க.
Twenty four டைம் டைம் நீங்கள் வச்சுருக்கீங்க சார். எத்தனை மணிக்கு கேட்டால் எனக்கு தெரியாதுன்றவங்க.
ம் இல்லை, அந்த ஆட்சி காலகட்டத்திலையும் இதே மாதிரி டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் கிடைக்கக்கூடிய இல்லை இல்லை இருந்துச்சு, அப்பவும் இருந்துச்சு, இப்போவும் இருக்குது.
நீங்கள் இன்னைக்கு இருக்குன்னு சார், இன்னைக்கு இருக்கின்ற இன்னைக்கு இருக்கின்ற மிக முக்கியம்
இது வந்து ஒவ்வொரு இடங்களுக்கு தகுந்த மாதிரியான நடைமுறைகள் அங்கங்கே நடத்திட்டு தான் இருக்கிறாங்க. இதை வந்து இதை இது ஒட்டுமொத்தமாக ஆட்சி ஆட்சியாளர்களுடைய குறைபாடு அப்படின்ற ஒரு கோணத்தில் மட்டும் பார்த்தோம்னா ரெண்டு பேருடைய தவறுகளும் இருக்குது அப்படின்னு தான் நம்ம எடுத்துக்க முடியும்.
இல்லை நீங்கள் இல்லை இல்லை நடம் நடைமுறைப்படுத்தி இல்லை நீங்கள் அது உங்களோட point of view. But இல்லை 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 it's not reality, it's வந்து exaggeration, it's a mere exaggeration, சரிங்களா?
reality நீங்கள் சொன்ன மாதிரி that's reality. ம் ம் it's your point point of view.
இது நீங்கள் இந்த மாதிரி நம்ம வந்து நீங்கள் என்னை கலாச்சிட்டே போகலாம். ஆனால் பட் உண்மை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் கிடைக்குது.
ம்
டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் கிடைக்கிறதுல வந்து அது நல்ல சரக்கு இல்லை.
ம்
அப்புறம் இது நிறைய அடல்ட்ரேஷன் இருக்குது. இதெல்லாம் தான் எனக்கு பிரச்சனை.
ம்
நீங்கள் வந்து ஏன் இத்தனை குடிநோயாளிகளை ஸ்டாலின் உருவாக்கி வச்சிருக்கிறாரு? அப்பா அப்பா தம் பிள்ளைகளை எல்லாம் என்னவா மாற்றி வச்சிருக்காரு?
ம்
குடிநோயாளிகளை மாற்றி வச்சிருக்காரு. ஸ்டாலின் அரசாங்கத்தின் நான்கு வருட சாதனைகள் அப்படின்னா ஒரு கோடி குழந்தைகளை, அவர் வீட்டு குழந்தைகள் ஒரு கோடி குழந்தைகளை அவர் குடிநோயாளியாக ஆக்கி வச்சிருக்காரு.
ம்
கிட்னி போன குழந்தை, கை போன குழந்தை, கால் போன குழந்தை, கண்ணு போன குழந்தை, அப்புறம் என்ன என்னது கொஞ்சம் பைத்தியக்கார மனநிலைமையிலான குழந்தைகள் தான் ஸ்டாலின் ஆட்சியில் நிறையா உருவாக்கப்பட்டிருக்கிறார்கள்.
ம் ம் இல்லை, இப்போ இந்த ஆங்கிள் எடுத்துட்டா இப்போது நம்ம டாஸ்மாக் ஊழல் தொடர்பாக நம்ம இப்போ எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இது இது வந்து இதனுடைய இது வந்து ரொம்ப சென்சேஷனலான ஒரு வியூவாக தான் நம்ம பார்க்க முடியுது. ஏன்னா டாஸ்மாக் அப்படின்றது ஒரு பெரிய துறை, இதற்கு முன்னாடி பல பல லட்சம் கோடி வந்து புரளக்கூடிய ஒரு துறையாக இருக்குது. அப்படிங்கிறப்போ இதில் ஊழல் நடந்திருக்கு அப்படின்றப்போ மிகப்பெரிய அளவில் இது நெட்வொர்க் அப்படின்றது ரொம்ப நீள் நீண்டுக்கிட்டே தான் போகும். நீங்கள் சொல்கிற க கான்செப்ட் பார்த்தீங்கன்னா எப்படி இந்த senthil balaji அல்லது வந்து முதல்வர் இந்த கோணத்துக்குள்ளே எப்படி சுருங்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க? இது வந்து அந்த நெட்வொர்க் அப்படின்றது பழைய கேஸ்லேருந்து எல்லாத்தையும் நம்ம கொண்டு அதிமுக ஆட்சி காலத்தையும் நம்ம திரும்பி போக தானே செய்யணும்.
சார், இப்போ நீங்கள் அதிமுக ஆட்சி காலம் அதிமுக ஆட்சி காலம் அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்கீங்க.
ம்
அதிமுக ஆட்சி காலத்தில் ஒட்டுமொத்தமாக ஆயிரத்தி நூற்றி முப்பத்தி ரெண்டு கடைகள் மூடப்பட்டுச்சு.
ம்
சரிங்களா? இவங்க அவங்களோட தேர்தல் அறிக்கையில் படிப்படியாக குறைக்கப்படும் வந்தாங்க. இன்ன வரைக்கும் ஒரு ஐநூறு கடை கூட அவங்க முழுசாக குறைக்கல.
ம். படிப்படியாக கிட்டத்தட்ட நான்காயிரம் கடைகள் கிட்ட குறைப்போம்னாங்க. ம்.
சரிங்களா? அப்போது நீங்கள் வந்து என்னென்னா சொன்னது ஒன்று செஞ்சது ஒன்று, அங்கே தான் நீங்கள் மாட்டுறீங்க.
ம்.
எல்லா இடத்துலையும் பொய். நீங்கள் திருட்டுத்தனம் பண்ணிக்கோங்க, ஏன்னா திமுகவையும் திருட்டுத்தனத்தையும் பிரிக்கவே முடியாது. பட் எல்லா இடத்துலையும் பொய் சொன்னதுனால தான் இன்றைக்கி என்ன பண்ணுறாங்க, அரசு ஊழியர்கள் உங்களை வீட்டுக்கு அனுப்பியே ஆகணும்னு சத்தியம் பண்ணுறாங்க. அனுப்பிடுவோங்க, அனுப்புவோம், எங்களால் தான் நீ வீட்டில் போய் உட்காருவேன்னு, முதல்வரே எங்களால் தான் நீங்கள் வீட்டில் போய் உட்காருவீங்கன்னு ஓப்பன் கேமராவில் சொல்கிறாங்க.
ம். ம்.
அப்போ இந்த தைரியம் உங்களுக்கு எங்கேருந்து வருது? நீங்கள் பொய் பேசுறதுனால வருது. நீங்கள் திருடுறதுனால சரி டிஎம்கேக்காரங்க வந்தால் திருடத்தாங்க செய்வாங்கன்றது மக்களே அந்த மனநிலைமைக்கு வந்துடுறாங்க.
ம். ம்.
ஆனால் நீங்கள் பொய் பேசுகிறீங்கல்ல, அதுதான்.
ம்.
நீங்கள் என்ன பண்ணீங்க, நாலாயிரம் கடையை குறைக்கிறேன்னு சொல்லிட்டு ஐநூறு கடையை கூட நீங்கள் முழுமையாக குறைக்காமல் இருக்கிறதும், இருபத்தி நாலு மணி நேரமும் சரக்கு விற்கிறதும். அப்போ இருபத்தி நாலு மணி நேரமும் சரக்கு விற்கிது அப்படின்னு சொன்னால் அதன் மூலம் வருகின்ற வருமானங்கிறது ஹெவியாக இருக்கணுமே, அது எங்கே போச்சு? அப் அதில் வந்து வெறும் senthil balaji மட்டும் நம்ம ஏன் டார்கெட் பண்ணணும்? அந்த senthil balaji கலெக்ட் பண்ணுற அமௌண்ட்டை மிக நேர்மையாக அவர் முதல் குடும்பத்துக்கு கொடுத்து கொண்டே தான் இருக்கிறார்.
ம். அப்போ நீங்கள் சொல்கிற கான் இல்லை நீ நீ நீங்கள் சொல்கிற கான்செப்ட் படி பார்த்தா இப்போ டாஸ்மாக் இந்த ஊழல் தொடர்பாக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் உட்பட இந்த விஷயத்துல நெட்வொர்க்லாம் கனெக்ட் ஆவார் அப்படின்னு சொல்கிறீங்களா?
அவர் கேஸுக்கு வந்ததுக்கப்புறம் முதல்வர் ஸ்டாலின் முதல்வர் ஸ்டாலின் உள்பட ஆட்சியிலும் கட்சியிலும் இல்லாமல் ஆனால் எல்லா விஷயங்களிலும் தலையிடுகின்ற அவர் மருமகன் உள்பட, இதை சொல்றதுனால எனக்கு எவ்வளோ பெரிய தட்டன் வேணாலும் வரலாம், அவர் மருமகன் உள்பட இந்த விஷயத்தை மிக சீரியஸாக கையில் எடுக்க வேண்டும் இடி.
ஆ. ம். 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 ம்.
ஆனால் எடுக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு தேவை மத்திய அரசாங்கம் பாஜகவுக்கு வந்து அந்த பர்சன்டேஜ் போய் சேர்ந்தா போதும்.
ம். That's reality.
That's a reality.
<laughs> Okay fine. இப்போ இந்த விஷயத்தில் வந்து நம்ம டாஸ்மாக் ஊழல் தொடர்பாக நம்ம பல்வேறு விவகாரங்களில் ஏற்கனவே இதில் வந்து நம்ம பேசியிருக்கோம். அந்த ஊழல் தொடர்பாக ரைடு நடத்தும் பொழுது நம்ம பல்வேறு விவகாரங்களை பேசியிருந்தோம். ஆனால் இருந்தாலும் கூட இந்த ஒரு ஒவ்வொரு மாதிரியான அந்த ரைடு அப்படின்றது மக்கள், நீங்களே சொல்கிறீங்க, மக்கள் இதெல்லாம் பார்த்து பார்த்து ரொம்ப சலிச்சு போயிட்டாங்க, ரொம்ப சாதாரணமாக நார்மலைஸ் பண்ணிட்டாங்க அப்படின்ற ஒரு விஷயம் ஆகிட்டு இருக்குல்ல.
Normalise பண்ணி விட்டீங்க
இது ஒரு கட்டத்துக்கு மேலே எப்படி போகும்னு நினைக்கிறீங்க?
சார். இது ஒன்றும் பெருசாக சீரியஸாக நடக்காது சார். பிஜேபி அதை விரும்பலை.
ம் இல்லை, நான் எப்படி பார்க்குறேன் அப்படின்னா, என்னுடைய கோணம் சரியாக இருக்குமானால் உங்கள் உங்களுடைய வியூ சொல்லுங்கள்.
பிஜேபிக்கு ஆ
இந்த விஷயத்தில் வந்து இப்போது தேர்தல் அடுத்த ஒரு ஒரு வருடத்திற்குள்ளாகவே தேர்தல் வருது. அடுத்த தேர்தலில் மிகப்பெரிய அளவில் பணப்புழக்கம் இரண்டு கட்சிகளும், அதிமுகவும் சரி திமுகவும் சரி, இரண்டு கட்சிகளுமே பெரிய அளவில் இந்த பணப்புழக்கம் அப்படின்றது அதிகமாக இருக்கும் அப்படின்றது இயல்பாக தெரியும். ஆனால் இந்த நேரத்தில் நம்ம கையை வச்சோம் அப்படின்னா அவர்களை வரக்கூடிய தேர்தலில் பெரிய அளவில் பணம் எடுக்க விடாமல் தடுக்கலாம், அது மூலமாக பொருளாதாரத்தை வெளியில் எடுக்க விடாமல் ஒரு த்ரெட்டன் பண்ணலாம் அப்படின்ற ஒரு கோணத்தில் தான் பாஜக பண்ணுது அப்படின்ற ஒரு பார்வை பொதுவாக வைக்கப்படுது இல்லை?
நீங்கள் நினைக்கிற மாதிரி டிஎம்கே வந்து அவ்வளோ ஒரு சாதாரண சின்ன பணம் இருக்க கட்சி கிடையாது சார்.
ம்.
நீங்கள் வந்து தேர்தல் பத்திரம் ஊழல் வந்து வெளியே வந்த போது, நாடாளுமன்ற தேர்தலின் போது ஊழல் பத்திரம் பற்றி தேர்தல் பத்திரம் பத்திரம் ஊழல் வெளியே வந்துச்சுல்ல, அப்போது இந்திய அளவில் அதிக காசு வாங்கின ஒரு மாநில கட்சியாக டிஎம்கே தான் ஃபஸ்ட்டு வந்துச்சு.
ம். தேர்தல் பத்திரம். ம்.
சரிங்களா?
அது சட்டப்பூர்வமானது தானே, சட்டப்பூர்வமானது தானே.
மத்திய அரசு வந்து இது பண்ணுச்சு ஃபஸ்ட்டு. அதான் நீங்கள் சட்டப்பூர்வமாக இல்லை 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 நாங்கள் அதாவது நோ திமுக கிட்டத்தட்ட எட்நூறு கோடிக்கு கிட்டத்தட்ட வாங்கிருந்துச்சு.
நீங்களும் அதிமுக வாங்கியிருந்தீங்க, அதை சேர்த்து சொல்லலாம். வாங்கியிருந்தீங்க இல்லைங்க எனக்கு. ஆ. ம்.
நாங்கள் எங் எங்களுது வெறும் ஆறு கோடி தான்.
ம்.
நீங்கள் எங்கே மலையும் மடுவையும் கம்பேர் பண்ணாதீங்க சார்.
ம்.
தவறான தகவல்களை மக்கள்கிட்ட சேர்க்காதீங்க, தவறான தகவல்களை மக்கள் சொல்லாதீங்க.
இல்லை இல்லை, எலக்டோரல் பாண்டு மூலமாக வாங்க, நான் அதை சொல்ல வரல.
சரியா?
அதாவது அதிகமாக வாங்கியிருக்காங்கன்ற கான்செப்டுக்கு நான் வரல. எலக்டோரல் பாண்டு மூலமாக அதிமுக வாங்கியிருக்காங்க, திமுகவும் எலக்டோரல் பாண்டு மூலமாக வாங்கியிருக்கிறாங்க, அது சட்டப்பூர்வமானதுதான் சொல்கிறேன்.
அது அதானே சொல்கிறேன். எல எலக்டோரல் பாண்டு வழி, அதாவது ஊழலை வந்து சட்டப்பூர்வமாக்கிறதுக்காக மத்திய அரசு கொண்டு வந்த ஒரு சட்டமாக தான் அதை நான் பார்க்குறேன்.
ஆ.
பர்சனலி பீயிங் அ ஜேர்னலிஸ்ட் நான் அதை அப்படியே தான் பார்க்குறேன்.
ம் ம் ம். ம் ம்.
சரிங்களா? அப்போது நீங்கள் நீங்கள் சட்டப்பூர்வமாகவே எட்நூறு கோடிக்கு கிட்ட வாங்குறீங்க அப்படின்னீங்கன்னா குறுக்கு வழியில் நீங்கள் எத்தனை எட்டுநூறு கோடிகளை வாங்கியிருப்பீர்கள் அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க.
ம்.
இப்போது இந்த ரெய்டு வந்ததில் ஒரு விஷயம் பொதுமக்களுக்கு தெரிஞ்சிருக்கு. என்ன அப்படின்னீங்கன்னா, இப்போ நீங்கள் ரிப்போர்ட்டர் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு தெரியும், ஓகே டிவிஹெச் அப்படின்னா அது வந்து நேருவோடது, காசா கிராண்டுன்னா அவர் ஏவாவேலு ஓடுது அப்படிங்கிறது நீங்கள் ரிப்போர்ட்டர், நீங்கள் கேமரா தொட்டிட்டு ஃபீல்டுக்கு போகிறீங்க, அதனால உங்களுக்கு அது தெரியும். ஆனால் பொதுமக்களுக்கு டிவிஎச் டிவிஹெச் மாதிரி பிரம்மாண்டமான ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனி நேருவோடதா அப்படிங்கிறது இன்றைக்கி தான் தெரியும்.
ம்.
காசா ஏவாவேலு வீட்டுக்கு போனப்போ, ஓ காசா கிராண்டு எவ்வளோ காஸ்ட்லியான அப்பார்ட்மெண்ட் கட்டுறவன், பெரிய நிறுவனம் அப்படிங்கிறது.
ம்.
அப்போ அந்த ஊழலுங்கிறது எங்கேருந்து உங்களுக்கு அது அந்த செயின் இருக்குது பார்த்தீங்களா? டிஎம்கே வரும்போதெல்லாம் ரியல் எஸ்டேட் பெருசாக வரும். ஏன் டிஎம்கே வரும்போதெல்லாம் ரியல் எஸ்டேட் பெருசாக வருது?
ம்.
காசா கிராண்டு மாதிரி, டிவிஹெச்க்கு மாதிரி, இன்னும் என்னென்ன நிறுவனங்கள் இருக்கோ எல்லாமே டிஎம்கே மினிஸ்டர்களோட கையில் இருக்குது.
ஜி ஸ்கொயர். ம். ம்.
அப்போது இங்கே ஒரு துறை வளருது, ரியல் எஸ்டேட் துறை வளருதுன்னா மக்கள் பெனிஃபிட் ஆகலை.
ம்.
ஏன்னா நீங்கள் தான் அப்போ தான் விலையை வந்து பெருசாக ஏற்றி விட்றீங்க. இன்னொரு பக்கம் எங்கள் பத்திரப்பதிவுலையும் விலையை பெருசாக ஏற்றி விட்றீங்க, நூறு மடங்கு அதிகமாகி விட்றீங்க.
ம்.
நீ இதெல்லா பெனிஃபிட் எங்கே போய் சேருது? டிஎம்கே காரங்களுக்கு போய் சேருது.
ம்.
சரிங்களா? நாங்கள் பத்திரப்பதிவு அதிமுக ஆட்சியில் இருந்தால் பத்திர பத்து வருஷமும் பத்திரப்பதிவில் ஒரு பைசா கூட ஏற்றலை. நீங்கள் நூறு மடங்கு ஏற்றுறீங்க.
ம்.
ஏன் ஏற்றுறீங்க? நேருவுக்கு போகணும் காசு, காசா கிராண்டு ஏவாவேலுக்கு போகணும் காசு, அந்த பக்கம் சபரீசன் ஜி ஸ்கொயருக்கு போகணும். சபரீசன் பெயரை ஜி ஸ்கொயரில் சொன்னால் கேஸ் போடுவாங்க.
ம்.
சரிங்களா? அப்போது இங்கே இந்த ரியல் எஸ்டேட் அப்படிங்கிறது, ரியல் எஸ்டேட் மாபியா மாஃபியாங்கிறது இன்னமும் திமுக கையில் தான் இருக்குது. அப்போது இங்கே ஊழல் ஊழல் அப்படிங்கிறீங்கல்ல, இந்த ஊழலுக்கு வந்து ஊற்றுக்கண்ணாக திமுக இருக்குதுங்கிறதுக்கு இதுதான் ஒரு சின்ன உதாரணம்.
நிச்சயமாக பல்வேறு கேள்விகளுக்கு ரொம்ப தெளிவாக பதில் சொன்னீங்க. என்னுடைய அரங்கிற்கு வந்து நேர்காணல் மிக்க நன்றி.